முதலில் தலைப்புச் செய்தி. வரணியில் இலவச கல்வி புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு. இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி வரணி அறிவொளி கல்வி வளர்ச்சி கழகத்தில் கல்வி கற்று புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது. அறிவொளி கல்வி வளர்ச்சி கழகத்தின் நிர்வாக இயக்குனர் திரு கானா கேதீஸ்வரன் தலைமையில் காலை எட்டு முப்பது மணிக்கு வரணி உப தபாலகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள கல்வி நிலையத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இடைக்குறிச்சி ஸ்ரீ சுப்பிரமணிய வித்தியாலய அதிபர் திரு தீனா அபராயுதன் அவர்களும் தென்மராட்சி கல்வி வலய ஆரம்ப கல்வி ஆசிரிய ஆலோசகர் திரு நானா திருவாசகன் அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். இந்த நிகழ்வில் புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்ற ஐந்து மாணவர்களும் எழுபது புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்று சித்தியடைந்த ஏனைய மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு ஏற்ற வகையில் கல்வியை கற்பித்து வழிகாட்டிய கையண்ணா அருணகிரிநாதன் ஆசிரியர் அவர்களும் கௌரவிக்கப்பட்டார். வெட்டு புள்ளிக்கு மேல் புள்ளிகளை பெற்ற ஐந்து மாணவர்களுக்கு நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஊக்குவிப்பு தொகையாக சிறு தொகை பணப்பரிசிலும் வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கல்வி வளர்ச்சி கழகமானது மாணவர்களுக்கு இலவச கல்வி சேவையை வழங்கும் நோக்கோடு புலம்பெயர் உறவுகளின் நிதி உதவிகளோடு சுமார் ஐந்து வருட காலமாக இயங்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆர்வமாய் கற்றுக் கொடுத்து இன்முகத்துடன் கட்டி அணைத்து, ஆர்வமாய் கற்றுக் கொடுத்து இன்முகத்துடன் கட்டி அணைத்து, ஈடில்லா கல்வியை எமக்களித்து, உழைப்பையே உயர்வாய் கொண்டு.
இந்த கல்வி வளர்ச்சி கழகத்தின் உண்மையான இலக்கும் நோக்கமும் நமது வரணி பிரதேசத்தில் கல்வி கற்கின்ற ஏழை மாணவர்கள் மற்ற ஏனைய மாணவர்கள் அனைவரும் இலவசமாக கல்வி கற்று அதில் உண்மையான ஒரு பயனடைந்து வெளியில் எங்களோட வரணிய பிரதேசம் ஒரு கல்வியில் உச்ச கட்டத்தை அடைஞ்சால் தான் எங்களோட பொருளாதார நிலை உயரும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எந்த வகையிலையும் பொருளாதாரத்தை உயர்த்த முடியாது. அந்த வகையில் கல்வி தான் எங்கள்கிட்ட வாழ்க்கையின் எதிர்காலம் என்ற குறிக்கோளின் அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகளின் நிதி பங்களிப்போடு அவர்களின் ஆசிரியர்களுக்கான நிதியை அவர்கள் தான் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு தடவை நாங்கள் டோனராக பிடித்து அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நிதி பங்களிப்பில் தொடர்ச்சியாக ஐந்து வருடத்துக்கு மேலாக இந்த அறிவொளி கல்வி வளர்ச்சி கழகம் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு வருகிறது. அந்த செயற்பாட்டிற்கு உண்மையான காரணமாக இருக்கிறது எமது கிரிதரன் ஆசிரியர், புலமை பரிசில் பரீட்சை கல்வி கற்பிக்கும் ஆசிரியர். அவர் ஒரு மிகவும் வடமராட்சியில் புகழ்பூத்த ஆசிரியர். அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு சொற்ப பணத்துக்காக ஒரு சொ சொற்ப ஒரு அவருக்கு ஒரு உதவித்தொகை மாதிரி தான் நாங்கள் கொடுக்குறோம். அவர் அந்த சம்பளத்தை எதிர்பார்க்காம எங்களோட உதவித்தொகையில் அவர் மிகவும் திறம்பட எங்களோட மாணவர்களுக்கு கல்வியை கற்பித்து நல்ல பெறுபர். இந்த முறை ஐந்து மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு இடம் நல்ல பெறுபவர்கள் எங்கள்கிட்ட கல்வி வளர்ச்சி கழகத்தில் கற்கின்ற மாணவர்களுக்கு கிடைத்து வருகின்றது. அந்த வகையில் அவர் உண்மையாக ஒரு அர்ப்பணிப்போடு செயற்படுகிறார். அதே போல் எங்களோட மாணவர்களும் மிகவும் ஒரு ஆர்வத்தோடு வந்து அந்த வகுப்புகளில் கல்வி கற்று மிகவும் பயனடைகின்றார்கள். அந்த அது தொடர்ச்சியாக நடைபெறும். அதுக்கு இல்லாத பெற்றாற்ற எங்களது கிராம மக்களின் மற்றும் புலம்பெயர் உறவுகளின் ஆதரவு எதிர்பார்க்கின்றோம்.
ஒரு பழமொழி இருக்கிறது, கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையிலே கற்றல் என்பது நீண்டு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு நடத்தை மாற்றமாக இருந்தாலும் எங்களுடைய அறிவு பிரகாரத்திலே நாங்கள் எல்லோருமே கற்றுக்கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் மனிதன் கற்றுக்கொண்டிருக்கின்றான். அது ஏட்டு வடிவிலும் இருக்கலாம், அனுபவ வடிவிலும் இருக்கலாம், வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தினுடைய அடிப்படையிலும் இருக்கலாம். இப்போது நீங்கள் இந்த மாணவர்கள் ஆரம்ப பிரிவிலே இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் ஏட்டு வடிவிலே அந்த கற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
அதிலும் குறிப்பாக இலங்கையினுடைய கல்வி கலை திட்டத்திலே மூன்று பொது பரீட்சைகளை மாணவ பருவமாகிய நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனுடைய முதலாவது பருவம்தான் ஆரம்ப கல்வியிலே நடைபெறுகிற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை. அடுத்த கட்டம் காபோத சாதாரண பரீட்சை. அடுத்த கட்டம் காபோத உயர்தர பரீட்சை. இந்த மூன்று கட்டங்களும் உங்களுடைய அடைவை பரிசோதிப்பதற்காக, அறிவை பரிசோதிப்பதற்காக எழுத்து மூலமாக நடைபெறுகின்ற பரீட்சைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வி கலை திட்டத்தின் கீழே இந்த பரீட்சை முறைமைகள் இன்றைய வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த ஆரம்ப பிரிவு மாணவர்களுடைய உள ரீதியான விருத்தி, கணித எண்ணக்கரு விருத்தி, தர்க்கித்தல் திறன், சுற்றாடல்சார் எண்ணக்கரு, தமிழ் பா தமிழ் எழுத்து எண்ணக்கரு என்பவற்றிலே விருத்தி செய்வதை அடிப்படையாக கொண்டு தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த பரீட்சை என்பது மிக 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 காத்திரமான பரீட்சை, கடுமையான பரீட்சை, மாணவர்களையும் பெற்றோர்களையும் உளநெருக்கடிக்கு உள்ளாக்குகின்ற பரீட்சை என்பதிலே மாற்று கருத்தில்லை. இன்றைக்கு கல்வி உளவியலாளர்கள், உளநல வைத்தியர்கள், ஏனைய அறிவு சார்ந்தவர்கள் இதை பற்றி ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அது அதையும் தாண்டி இந்த பரீட்சையை நீக்கி விடுவோமோ அல்ல இந்த பரீட்சையினுடைய கடினத்தன்மையை இலகுபடுத்துவோமோ என்ற மாதிரி தான் இவருடைய சிந்தனை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த முறை தோற்றிய பரீட்சை ஒரு சர்ச்சைக்குரிய பரீட்சையாக இருந்தது. உங்களுடைய வினாத்தாள்கள் திருத்துவதிலிருந்து விடை வரும் வரைக்கும் நீதிமன்றம் வரைக்கும் செல்லுகின்ற சூழல் இருந்தது. அந்த அளவுக்கு இந்த பரீட்சையினுடைய கனதியும் போட்டித்தன்மையும் மிக முக்கியம் பெற்றிருந்தது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கிராம மட்டத்திலே ஒரு சமூக அமைப்போடு, ஒரு தன்னார்வ தொண்டர்களுடைய அடிப்படையோடு இந்த அறிவொளி கல்வி வளர்ச்சியினுடைய நிர்வாக இயக்குநர்கள் அதனுடைய உறுப்பினர்களுடைய பெருமுயற்சியோடு உங்களுக்கு ஒரு இலவச கல்வியை இங்கே நடைபெற்றிருக்கிறது என்றால், இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே எல்லோருமே ஒரு பணம் ஈட்டுகின்ற தொழிலிலே நிற்கிற போது அர்ப்பணிமிக்க சேவையோடு உங்களுக்கான ஒரு குறைந்த சேவை கட்டணத்தோடு வடமராட்சியிலே இருந்து இந்த கிரிதரன் ஆசிரியர் இங்கே வந்து உங்களுக்கான அந்த கற்பித்தலை செய்ததனுடைய அறுவடையை பார்க்கிற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதிலே நாங்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேலே வந்தவர்கள் என்பதற்கு அப்பால் இலங்கை அரசாங்கம் தன்னுடைய பரீட்சை மையத்திலே வைக்கிற நோக்கம் எழுபது புள்ளிகள் தான். எழுபது புள்ளிகளிலே நீங்கள் இரண்டு பாடங்களிலும் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு புள்ளிகள் எடுத்தால் நீங்கள் சித்தி அடைந்தவர் என்கின்ற பரீட்சை திணைக்களத்தினுடைய கருதுகோள்.
ஆனால் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார நிலை, ஏனைய அடுத்த கல்வியினுடைய பாடசாலை தெரிவு என்பவற்றிலே நெருக்கடியின் காரணமாக உங்களுக்கு ஒரு கட் அவுட்டை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள், ஒரு வெட்டு புள்ளியை தீர்மானிக்கிறார்கள். காபோத உயர்தரத்திலே நீங்கள் மூன்று பாடத்திலே சித்தி அடைந்து விட்டால் உங்களுக்கு ரிசல்ட் ஷீட்டில் நீங்கள் காபோத உயர்தரம் கம்ப்ளீட் என்று தான் வரும். ஆனால் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியாது. ஏனென்றால் அங்கே ஒரு கட் அவுட் இருக்குது. எல்லோருமே உயர்கல்வியை பட்டப்படிப்பை தொடர முடிவதற்கு அந்த சந்தர்ப்பம் இலங்கையிலே இல்லை. இங்கே நூற்றி பத்தொன்பது எடுத்த பிள்ளைகள், நூற்றி இருபது எடுத்த பிள்ளைகள், நூற்றி பதினைந்து எடுத்த பிள்ளைகள், தொண்ணூறு எடுத்த பிள்ளைகள் எல்லோருமே நீங்கள் சித்தி அடைந்தவர்கள்லாம். ஆனால் அதிலும் இருந்து சற்று வேறுபடுத்துவதற்காகத்தான் இங்கே இந்த ஐந்து மாணவர்களை கௌரவிக்கிறார்கள். அந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே வந்திருக்கிறார்கள். அதிலும் தென்மராட்சி கல்வி வலயத்திலே நூற்றி எழுபது புள்ளி தான் உயர் புள்ளியாக இருந்தது. நான் முதல் படிப்பித்த தவசிகுளத்தில் இருக்கிற போக்கட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலே உங்களை போன்ற அடிப்படை வசதி இல்லாமல் பிரத்யேக கற்கதற்கு முடியாமல் இருந்த ஒரு மாணவி நூற்றி எழுபது புள்ளிகளை எடுத்திருக்கிறார். சாவச்சேரி இந்து ஆரம்ப பாடசாலையிலே ஒரு மாணவி நூற்றி எழுபது புள்ளிகளை பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்த பிறகு பெரிய போட்டி போட்டு படிக்க இருக்கின்ற பாடசாலைகளை கடந்து எங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்கின்ற அபிதரன் இந்த க நிறுவனத்திலே கல்வி கற்றவர். அவர் நூற்றி அறுபத்தொன்பது புள்ளிகளை பெற்றிருக்கிறார் என்றால் அது எங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை, உங்களை கற்பித்த ஆசிரியருக்கும் பெருமை, இந்த நிர்வாகத்திற்கும் பெருமை. உண்மையிலே இந்த சந்தோஷம்தான் எங்களை வாழ வைக்கும். சொல்லுவார்கள், ஊரார் பிள்ளை தலைவரவ தன் பிள்ளை தானாக வளரும் என்று. அந்த வகையிலே கேதீஸ்வரன் அவர்தம் பாரியார் அவர்கள் இந்த முயற்சியிலே வெளியிலே இருக்கிறவர்களை ஈடுபடுத்தி ஒரு தன்னார்வ ரீதியிலே அவருடைய நிதியீட்டத்தை பெற்று ஒரு சேவை கட்டணத்திலே இந்த சேவை படிப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய அவர்களை நாங்கள் பாராட்டாமல் இருக்க முடியாது. அதே போன்று இந்த நிகழ்வை இன்றைய இவ்வளவு உங்களை செய்திருக்கிறார்கள் என்றால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆற்றலை காட்டிலும் ஆர்வமே பெரிதென்று சொல்லுவார்கள். எங்களிடம் ஆற்றல் இருக்கிறதை விட ஒரு மனிதனிடம் ஆர்வம் இருந்தால் அவன் வெற்றி அடைந்து விடுவான். எனவே உங்களிடம் இந்த ஆர்வம் இருக்க வேண்டும். இப்படி ஒரு செயல் வடிவம் கொடுப்பதனுடைய நோக்கம், இங்கே இருக்கின்ற இனி இருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு, நான்காம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு பிள்ளைகள் நீங்கள் உற்சாகமாக படிக்க வேண்டும். ஒரு கல்வியிலே போட்டி இருக்க வேண்டும், பொறாமை இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளே போட்டி இருக்கலாம், ஆனால் எங்களுடைய எண்ணங்களிலே அந்த மனப்பாங்களே பொறாமை என்ற எண்ணம் பெறாமல் நாங்கள் வெல்ல வேண்டும், எங்களுடைய இலக்கு நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
அந்த தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகளும் அதன் தாக்கங்களும் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் ஆக்கபூர்வமான கருத்துக்களும் இன்று எங்களுடைய சமூகத்திலே பேசுபொருளாக இருக்கின்றது. ஒரு புறம் புலமைப்பரிசில் பரீட்சையிலே சித்தி பெற்றவர்கள் சாதனையாளர்களாக கொள்ளப்படுகின்ற அதே நேரம் அந்த வெட்டுப்புள்ளிக்கு கீழே பெற்றவர்கள் தோல்வியடைந்தவர்களாக கருதப்படுகின்ற ஒரு நிலைமையும் இன்று கணிக்கப்படுகின்றது.
உண்மையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கல்வி முறையிலே இலங்கை பரீட்சை திணைக்களத்தினாலே எங்களுக்கு வழிப்படுத்தப்பட்ட வகையிலே எழுபது புள்ளிகளை பெற்ற அனைத்து மாணவர்களும் சாதனையாளர்கள்தான். அவர்கள் சாதனைகளை புரியக்கூடிய இயலுமையும் வல்லமையும் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மன தைரியத்தை நாங்கள் பெற்றோர்கள், இந்த கல்வி சமூகம், எங்கள் சமுதாயத்தில் இருக்கின்ற எல்லோரும் உணர வேண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக எல்லோரையும் நாங்கள் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு வர வேண்டும். ஒப்பீடுகளுக்கு அப்பாலே எல்லா பிள்ளைகளும் எதிர்காலத்திலே சாதிக்கக்கூடியவர்கள் அல்லது அவர்களாலே எதிர்காலத்திலே நல்ல பெறுபேறுகளை இந்த சமூகத்துக்கு தர முடியும், அவர்களும் எதிர்காலத்திலே நல்ல ஒரு நிலையை அடைவார்கள் என்ற நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் பெற்றோர்கள் தினம் தினம் வழங்க வேண்டும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு. இது ஒரு புறம். அடுத்தது எங்களுடைய பரீட்சை வினாத்தாள் கட்டமைப்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரெண்டு வினாத்தாள் எங்களுடைய தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு வரும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஒன்று, முதலாவது வினாத்தாள் பகுதி ஒன்று, இரண்டாவது பகுதி ரெண்டு வினாத்தாள் பரீட்சையிலே மதிப்பிடப்படுகின்றது. நிச்சயமாக பகுதி ரெண்டு வினாத்தாள் வந்து பிள்ளைகளுக்கு பரீட்சயமான ஒரு பரீட்சை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாட கலைத்திட்டத்தின் அடிப்படையிலே அங்கே பிள்ளைகள் படித்த கற்ற வகுப்பாசிரியர்களாலே பிரயோகிக்கப்பட்ட சொற்பதங்களும் அதே நேரம் அங்கே நடைபெற்ற செயற்பாடுகளும் அனுபவ பகிர்வாக அந்த பரீட்சை வினாத்தாளிலே மதிப்பிடப்படும். எனவே அந்த இரண்டாவது வினாத்தாளை பிள்ளைகள் மகிழ்வோடும் உற்சாகத்தோடும் எதிர்கொள்வார்கள். அதாலே அதில் பரீட்சையிலே கூடிய புள்ளிகளை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் பகுதி ஒன்று வினாத்தாள் இந்த பதினான்கு திறன்களை அடிப்படையாக கொண்டு நாற்பது வினாக்கள் அந்த பரீட்சையிலே அளவிடப்படுகின்றது. இந்த வினாத்தாள் பிள்ளையினுடைய உண்மையான திறன் விருத்தியையும் ஆற்றலையும் மதிப்பிடுகின்ற ஒரு பரீட்சை. இதிலே சில பிள்ளைகள் தங்களுடைய உண்மையான அவருடைய வெளிப்பாட்டை அங்கே வெளிப்படுத்துகின்றார்கள். அந்த பகுதி ஒன்றுக்குரிய அளவுகோலை பாடசாலையிலே முழுமையாக நிறைவேற்ற முடியாது. ஆசிரியர்களுக்கு அதுக்கான சிரமங்கள் இருக்கின்றது. இருந்தும் அவர்கள் அங்கே கற்பித்தாலும் அந்த பகுதி ஒன்று வினாத்தாளை சிறப்பாக அவர்கள் தோற்றுவதற்கு இவ்வாறான ஒரு கல்வி வளர்ச்சி கழகத்தினுடைய பங்களிப்பு நிச்சயமாக எங்களுக்கு தேவையாக இருந்தது. அதனை உணர்ந்துதான் அண்மை காலமாக திரு கேதீஸ்வரன் அவர்கள் இந்த அறிவொளி வளர்ச்சி கல்வி கழகத்தை அவர் பொறுப்படுத்ததன் பின்னர் எங்களுக்கு அதற்கான தீர்வு கொஞ்சம் கணிசமாக கிடைத்திருக்கின்றது. அதனூடாக பொருத்தமான ஒரு ஆசிரியரை அவர் வளவாளராக அழைத்து பிரபலமான கிரிதரன் சார் அவர்கள் இங்கே பிள்ளைகளுக்கு பகுதி ரெண்டுக்குரிய வினாத்தாளையும் அவர் ஊட்டுகின்ற அதே நேரம் பகுதி ஒன்றுக்குரிய அத்தனை கட்டமைப்பையும் உடைத்து உடைத்து பிள்ளைகளுடைய இயலுமையோடு ஒப்பிட்டு பார்த்து அவர் செய்து வருகின்றார். அதனூடாக எங்களுக்கு பெறுபேறுகள் அதிகரிப்பதற்கு இந்த கல்வி நிறுவனம் எங்களுடைய பிரதேசத்துக்கு ஒரு பெரிய ஒரு காத்திரமான பங்களிப்பை ஆற்றி வருகின்றது. இதனூடாக ஐந்து பிள்ளைகள் இந்த முறை வெட்டு புள்ளிக்கு மேலே பெற்றிருக்கின்றார்கள். கணிசமான பிள்ளைகள் வெட்டு புள்ளிக்கு அண்மித்ததாக இருக்கின்றார்கள். அதுதான் எங்களுக்கும் ஒரு புறம் பார்க்கின்ற பொழுது சில வேளைகளில் கவலையை தரக்கூடும். நிச்சயமாக அந்த அண்மித்த புள்ளியை பெற்றவர்கள் அல்லது எழுபது புள்ளிக்கு கீழே பெறாமல் அதற்கு மேலே மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது கற்பித்தலுக்கு கிடைத்த ஒரு வெற்றி, பெற்றோருடைய பங்களிப்புக்கு கிடைத்த வெற்றி. எனவே இங்கே தரமைந்துக்கு தோற்றிய பிள்ளைகளுடைய அனைத்து பெற்றோர்களும் நீங்கள் பங்களிப்பு செய்திருக்கின்றீர்கள், ஆசிரியர் பங்களிப்பு செய்திருக்கின்றீர்கள். எனவே நூறு வீதமான ஒரு சித்தி பெறுபேற்றை இந்த கல்வி நிறுவனம் எங்களுக்கு தந்திருக்கின்றது. அது பெருமையாக இருக்கின்றது. இதுதான் எங்களுடைய வலயத்தினுடைய பெறுபேறும். எங்களுடைய வலயத்தை பொறுத்தளவிலும் அப்படித்தான். வெட்டு புள்ளிக்கு மேலே எங்களுடைய வலயம் வடக்கு மாகாணத்திலே இரண்டாவது நிலையிலே இருக்கின்றது. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே போல் எழுபது புள்ளிகளுக்கு மேலும் வடக்கு மாகாணத்திலே இரண்டாவது நிலையிலே இருக்கின்றது. அதுவும் மகிழ்ச்சியான செய்தி. இன்னொரு புறம் கவலை எது என்று சொன்னால், நாங்கள் தேசிய மட்டத்திலே நடக்கின்ற எல்லா வலயங்களோடும் ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய வடமாகாணத்திலும் நாங்கள் முன்னுக்கு போக வேணும் என்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருக்கின்றது. அது ஒரு கடினமான பயணமாக இருந்தாலும் அவ்வாறான ஒரு நிலைமையை எங்களுடைய ஆசிரியர்கள் பெற்றோருடைய பங்களிப்பில் நாங்களும் தேசிய ரீதியாக எங்களுடைய பிரதேசத்தை முன்னுக்கு கொண்டு வர வேணும் என்ற முயற்சியில நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். நிச்சயமாக எதிர்காலத்திலே அவ்வாறான கருமம் எல்லோருடைய பங்களிப்போடும் கைகூடும் என்ற நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் ஆரம்ப கல்வியை சரியான அடித்தளத்தில் அவர் கற்பா கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவர்கள் எதிர்காலத்திலே சாதனையாளர்களாக வருவார்கள்.